அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹில் கரீம், அம்மா பாத். அல்லாஹ்வுடைய அன்பும் மேலான கருணையும் நம் எல்லோருக்கும் வந்து சேரட்டுமாக. நம் உயிரிலும் மேலான சையதுல் பஷர் முஹம்மது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவரின் அன்பையும் பண்பையும் ஷஃபாத்தையும் பெறுவதற்கு வல்ல ரஹ்மான் நாம் யாவருக்கும் தௌஃபீக் செய்தல் புரிவானாக. நம்மை ஈன்றெடுத்த பெற்றோர்கள், உற்றார் உறவினர்கள், முஸ்லிம்கள், முஃமின்கள், ஜமாத்தார்கள், அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் வல்ல அல்லாஹு தாலா உயிர் உள்ளவரை உடல் சுகத்தை நசீபாக்குவானாக. அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை சொன்னார்களோ அதன் பிரகாரம் பின்பற்றக்கூடிய நல்ல மக்களாக நம்மையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் ஆக்கியல் புரிவானாக என்ற நல்ல துஆவோடு எனது உரையை ஆரம்பம் செய்கின்றேன். அல்ஹம்துலில்லாஹ். கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அலீம் வ ஃபுர்கானில் மஜீத், ஃபஅஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹல்லதீன ஆமனூ இத்தகுல்லாஹ வ கூனு மஅஸ் சாதிகீன். வகால நபியினா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நஸரனி அஷபாப் அவு கமா கால அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்மளையெல்லாம் நல்ல சமுதாயத்திலே ஒன்று சங்கமித்து அருள் பாக்கியம் நிறைந்த உம்மத்தாக அல்லாஹ் நம்மளை எல்லாம் ஆக்கியிருக்கிற ஆக்கியிருக்கின்றான். அதனுடைய உம்மத்திலே நாம் எல்லோரும் நல்ல முறையில் அழகான முறையிலே வழிபட்டு வணங்குவதற்கு வல்ல ரஹ்மான் நாம் எல்லோருக்கும் நல்ல பாக்கியத்தை கொடுத்திருக்கின்றான். அப்படி அல்லாஹு தாலா நம் சமுதாயத்துக்கு எல்லா விதமான காரியங்களை செய்யும் பொழுது சில விதமான செய்திகளை நம் சமுதாயத்துக்கு சொல்ல வேண்டிய கட்டாய கடமை. அதில் முக்கியமாக இன்றினுடைய இளைஞர்களுடைய இஸ்லாம் பக்கம் இளைஞர்களை எப்படி அழைப்பு கொடுப்பது, இஸ்லாம் தேடும் இளைஞர்கள் யார்? இந்த சமுதாயத்திலே பலவிதமான இளைஞர்கள் இருக்கின்றார்கள். பலவிதமான டீனேஜருடைய பசங்களாகட்டும் மற்ற மாணவர்களாகட்டும் பலவிதமான பல ரூபமாக அவருடைய எண்ணத்துக்கேற்பார் என்ன செய்யறாங்க, பலவிதமாக இருக்கிறாங்க. ஆனால் நம்முடைய சமுதாயம், நம்முடைய மார்க்கம், இஸ்லாம் சார்ந்த மார்க்கத்தின் பக்கம் தேடக்கூடிய இளைஞர்கள் யார்? இதை பற்றி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சமுதாயத்தில் முக்கியமாக ரெண்டு விஷயங்களை சொல்லுகின்றார். முதல் விஷயம் இளைஞர்களுடைய விவகாரங்கள் எப்படியெல்லாம் இருக்கின்றது. இரண்டாவது பெண்களுடைய விவகாரம். இந்த சமுதாயத்திற்கு முக்கிய போதனையாக பலவிதமான கட்டமைப்புகளை பெருமானார் ஏற்படுத்தியிருக்கின்றார்கள். அவர்கள் மட்டும் ஏற்படுத்தின மட்டுமல்லாமல் சமுதாயத்தை சங்கமித்து இளைஞர்கள் நல்ல முறையில உருவாக்கி இஸ்லாத்திற்கு ஒரு பெரிய அங்கீகாரமாக அவர்களுடைய வழியின் பக்கம் பெருமானாரும் சென்று நல்ல முறையில் இஸ்லாம் பக்கம் அழைத்தார்கள் அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
அப்படி இருக்கும் பொழுது நம்ம சமுதாயத்திலே இன்றைய இளைஞர்கள் எத்தனையோ பேர் வழி தவறுகின்றார்கள், எத்தனையோ இளைஞர்கள் இல்லாமலே ஆகிவிட்டார்கள். இஸ்லாத்திற்கு மார்க்கமா மாற்றமாக, மார்க்கத்திற்கு புறனாக, இப்படி பலவிதமான இளைஞர்கள் மாறியதற்கு காரணம் யார்? சமுதாயத்தில் முக்கியமாக பேசப்படக்கூடிய விஷயம், சமுதாயத்தில் முக்கியமாக இருக்கக்கூடிய ஒரு செய்தி, இளைஞர்கள் அவர்களுடைய ஆயுதம் எப்படி தெரியுமா? அவர்கள் சைஃபுல் வாள்களை போல. அவர்களை சரியான முறையில் நாம் எடுத்து அதை அழகான முறையில் விளையாண்டா விளையாண்டால் நாம் தான் வீரர். அதே அந்த வாளை சரியான முறையிலே நாம் அதை பயன்படுத்தாவிட்டால் நாம் தான் கொலைகாரர்களாக மாறிவிடுகின்றோம். அப்படி இந்த சைஃபுல் நாம் எப்படி நாம் பயன்படுத்த வேண்டும் சமுதாயத்திலே? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பலவிதமான சாதனைகள் செய்திருக்கின்றார்கள், பலவிதமான வெற்றிகள், போர்களாகட்டும், சமுதாயத்தில் இஸ்லாம் சம்பந்தப்பட்ட விஷயங்களாகட்டும், ஜகாத்துடைய பணத்தை வாங்குவதாகட்டும், இஸ்லாமுடைய நாட்டை கைப்பற்றுவதாகட்டும், பலவிதமான போர்கள் புரிவதாகட்டும், இப்படி எண்ணற்ற அவர்கள் செயல்கூடிய எல்லா செயல்பாட்டுகளுக்கும் முக்கியமாக இருக்கக்கூடிய ஒரே ஒரு துணை யார் என்றால் இளைஞர்கள் தான். பெருமானார்கள் என்ன செய்வார்கள் எல்லாம், அவர்கள் இளைஞர்களை பார்த்து அப்படியே அற அப்படியே அரவணைப்பார்கள். அவர்களுக்கு தேவையான எல்லா செய்தியும் சொல்லிக் கொடுப்பார்கள். உடனே கண்டிக்க மாட்டார்கள், அன்பாக பேசுவார்கள், பண்பாக பழகுவார்கள், அவர்களுடைய அவர்களிடத்தில் அதிக அதிகமான மசூரா செய்வார்கள். அப்படி கிட்டத்தட்ட பெருமானார் நாற்பது ஆண்டுக்கு பின்பு, தன்னுடைய நபித்துவத்தை பின்பு இருபத்தி மூன்று ஆண்டுகள் இந்த சமுதாயத்தில் இஸ்லாம் வளர்ச்சி அடைஞ்சதற்கு முக்கிய காரணம், முக்கிய பங்கு யார் என்றார்கள்? இளைஞர்கள் தான். பதினாறு வயது உடைய இளைஞர், பதினைந்து வயதுடைய இளைஞர், பதினெட்டு வயதுடைய இளைஞர், இவர்கள் கையில் எல்லாம் பெருமானார் வாளை கொடுத்து போருக்கு தளபதியாக நியமிப்பார்கள். அவருடைய வேகம் எப்படி இருக்கும் தெரியுமா? அவருடைய விவேகம் எப்படி இருக்கு தெரியுமா? அவருடைய ரத்தங்கள் அப்படியே சுட சுட அந்த வாள்கள் என்ன செய்யும்? எதிருடைய தலையை துண்டாக்கும். அந்த அளவுக்கு இளைஞர்கள் என்ன செய்வார்கள்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முக்கியத்துவம் கொடுப்பார்கள். இந்த ஐரோப்பிய நாட்டுகள் கிட்டத்தட்ட எண்ணூறு ஆண்டுகள் இஸ்லாமிய பக்கம் வரவில்லை. அந்த நாட்டை கைப்பற்றது யார் என்றால் இளைஞர்கள் தான். இப்படி பெருமானாருடைய வாழ்க்கையிலே இளைஞர்களுக்கு என்ன செய்வார்கள்? பலவிதமான முக்கியத்துவத்தை கொடுத்து பலவிதமான பொறுப்புகளை பெருமானார் கொடுப்பார்கள். பெருமானார் சொல்லும் அழகா சொல்லுவார்கள், என்னுடைய வாழ்க்கையிலே, என்னுடைய இந்த சமுதாயத்திலே, இந்த இஸ்லாமிய மார்க்கத்திலே நசரணி சபாபுன், எனக்கு அதிகமாக உதவி செய்தது யார் தெரியுமா? வாலிபர்கள் தான். அதிகமாக எனக்கு நல்ல முறையில் இஸ்லாத்திற்கு வழிவகுத்தவர் யார் என்று தெரியுமா? இளைஞர்கள் தான் என்று பெருமானார் சந்தோஷமாக மாறு தட்டுவார்கள். அந்த அளவுக்கு இளைஞர்களை பெருமானார் அழகான முறையில் என்ன செய்தார்கள்? வழி கொடுத்து அவர்கள் அழகான முறையிலே சமுதாயத்திற்கு ஒரு பயனுள்ள மனிதராக மாற்றினார்கள். ஆனால் இப்போடைய சமுதாயம், இப்ப நடக்கக்கூடிய இந்த சமுதாயத்திலே இளைஞர்களை உருவாக்குவது எப்படி, அவர்கள் நாம் எப்படி கையாள வேண்டும்? இந்த சமுதாயத்தில் இன்றைக்கு கிட்டத்தட்ட பலவிதமான இளைஞர்கள் பலவிதமான போதைகளுக்கு அடிமையாக இருக்கின்றார்கள். அது செல்போன் ஆகட்டும், பெண்களுடைய விஷயங்களாகட்டும், மற்றவருடைய அவருடைய ஆசை பாசங்களாகட்டும், இப்படி பலவிதமான அவருடைய வாழ்க்கையிலே நிறைய செய்திகள் என்ன செய்கிறார்கள், எது வழி சரியான வழி, எது தவறான வழி என்று தெரியாமல் என்ன செய்கின்றார்கள், வாழ்க்கையை வீணாக்கி கொண்டிருக்கின்றார்கள். இதை பற்றி இமாம் பெருமக்கள் அழகா விவரிக்கின்றார்கள். இளைஞர்கள் நாலு விதமா இருப்பாங்களாம். இளைஞர்கள் நாலு விதமா இருப்பாங்க. அதில் முதலாக என்ன சொல்றாங்கன்னா ஷஹவாத், இரண்டாவதாக சுபஹாத், மூன்றாவதாக ஜுலசாவு சு, நாலாவதாக இலா அத்துவக். இந்த நாலு அடிப்படையில் தான் என்ன செய்வாங்களாம் இளைஞர்கள் இருப்பாங்க. அது எவ்வளவு பேர் இளைஞர் ஆகட்டும், டீனேஜர் பசங்களாகட்டும், அவங்களோட பேசிக்கே நாலு தான். அந்த நாலு நம்ம சரியான முறையில கையாண்டு விட்டால் அவர்கள் இந்த சமுதாயத்திற்கு ஒரு முக்கிய முன்னோடியாக இருப்பார், இந்த இஸ்லாத்திற்கு ஒரு பெரிய தூணாக அமைந்து விடுவார். அதிலே முதல் சொல்லும் பொழுது ஷஹவாத், மனோ இச்சைகள். அவங்க எதா பார்த்தாலும் என்ன செய்வாங்க, ஒரு ஆசையின் பக்கம் தேட்டத்தின் பக்கம் போவாங்க. இந்த செல்போன் ஆகட்டும், சமூக வலைதளங்கள் ஆகட்டும், ஏதாவது ஒரு இயக்கங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஆகட்டும், இப்படி அவங்க போகக்கூடிய முதல் காரணம் என்னன்னா ஒரு ஆசை. அந்த ஆசைகள் அதிகமாகும் பொழுது நாம் சரியான முறையில கையாண்டு என்ன செய்யணும், பக்கத்துல அமர வைக்கணும். அப்படி விட்டுட்டேன்னா அவங்க காணாமலே போயிடுவாங்க. இரண்டாவது விஷயம் சுபஹாத். எப்ப பார்த்தாலும் சந்தேகம் இருந்துகிட்டே இருக்கும். அப்படி போலாமா, இப்படி செய்யலாமா, அப்படி பண்ணா என்ன ஆகும், இப்படி என்ன செய்யப்படுமா, அதிகமான சந்தேகங்கள் வந்துகிட்டே இருக்கணும். அந்த சந்தேகங்கள் வரும் பொழுது என்ன செய்யணும், பெற்றோர்கள் சரியான முறையில அந்த பிள்ளைகளை கையாண்டு அவங்க தேவையான எல்லா விதமான செய்தி என்ன செய்யணும், அவங்களுக்கு கொடுக்கணும். மூன்றாவதாக ஜுலூசா சுவா, அதாவது கெட்ட விஷயங்கள் பக்கம் என்ன செய்வாங்க, அவங்க அவங்களே அறியாமல போவாங்க. இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஜிலேபி இருக்குன்னா அந்த ஜிலேபி சுற்றி என்ன செய்யும், ஈ வந்துகிட்டே இருக்கும். அதில் நம்ம என்ன நகட்டி விட்டாலும் திரும்ப திரும்ப வந்துகிட்டே தான் இருக்கும். அதே போல்தான் இந்த சமுதாயத்தில் இளைஞர்கள் பலவிதமான கெட்ட விஷயங்களாகட்டும், பலவிதமான அடிமை அடிமைத்தனங்களாகட்டும், பலவிதமான போதைகளாகட்டும் எல்லாம் வருவதற்கு காரணம் அந்த இளைஞர்கள் நாம் கையாண்டால் அந்த குடும்பம் வம்பாகிவிடும், அந்த இளைஞரும் வம்பாகிவிடார் என்பதற்காக அந்த பக்கம் நாம் என்ன செய்கின்றோம், தள்ளப்படுகின்றோம். அடுத்து மூன்றாவதாக செய்ய சொல்லும் பொழுது நான்காவதாக இலாத்துல் வக்த், அவங்களோட நேரங்கள் எப்படி கழியுது என்று தெரிய மாட்டேங்குது. இன்னைக்கு பார்த்தோன்னா இன்னைக்கு பாங்க சொல்றாங்க, தொழுகை நடக்கு, ஒரு ரோட்ல பார்த்தா அத்தனை பேர் இளைஞர்கள். என்ன காரணம்? அவங்களுக்கு நம்ம நேர்வழி போதிக்கவில்லையா? அவங்களுக்கு அதற்கு முன்னால் உள்ள இமாம்கள் நேர்வழி போதிக்கவில்லையா? போதித்தார்கள். அவர்கள் மட்டும் போதித்தால் போதாது, குடும்பமாகிய பெற்றோர்களும் போதிக்க வேண்டும். இந்த இளைஞருடைய விஷயத்தில மூணு நபர்கள் பொறுப்புதாரி. முதல் நபர் அவருடைய பெற்றோர்கள், இரண்டாவதாக அந்த பள்ளியினுடைய இமாம், மூன்றாவதாக அந்த பள்ளியுடைய ஊர் ஊரினுடைய நிர்வாகத்தர்கள். இந்த மூன்று நபர்கள் இளைஞர்களை அவர்களை அழகான முறையில கொண்டு வருவதற்கு முதல் சங்கமிக்கக்கூடிய அந்த மூன்று நபர்கள் தான் வாழ்க்கையிலே கட்டாயமாக இருக்கின்றது. இந்த மூன்று நபர்களுக்கு முக்கிய பங்கு முக்கிய பங்காக இருக்கின்றது. நாம் எல்லாம் கவனிக்கின்றோம், எத்தனையோ நாடுகளிலே எத்தனையோ இடங்களிலே இளைஞர்கள் வம்பாகி நாம் கவலைப்படுகின்றோமே, அதற்கெல்லாம் காரணம் யார்? நாம் தான். நாம் சரியாக இருந்து பிள்ளைகளை சரியான முறையில் அழைத்தால் அவர்களும் சரியாவார்கள், நாமும் சரியாகும், நம்முடைய ஊரும் செழிப்பாகும். அப்படி என்றால் எல்லோ மக்களும் என்ன செய்ய வேண்டும்? ஒன்றிணைய வேண்டும். எல்லோரும் ஒரு மனதாக ஏற்றுக்கொண்டு அல்லாஹ்வின் பக்கம் அழைக்க வேண்டும். இதை பற்றி பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகா சொல்லுவார்கள் தபரானி என்ற கிதாபிலே.
ஒரு சமுதாயத்தில் இளைஞர்கள் எப்படி தெரியுமா கையாள வேண்டும்? ஹவ்வாத் இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு என்ற ஒரு பெரிய சஹாபி, அவங்க என்ன செய்கின்றார்கள்? ஒரு அந்நிய பெண்களிடம் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். பேசும் பொழுது பெருமானார் அப்படியே கிராஸா என்ன செஞ்சிட்டாங்க, அதை செவி மடுத்து கேட்டுக்கிட்டாங்க. உடனே பெருமானார் பார்த்த உடனே அவருக்கு பதட்டம், ஆஹா பெருமானார் இந்த வழியில வருவாங்க நமக்கு தெரியாது, அந்நிய அந்நிய பெண்களிடம் பேசிக்கிட்டு இருக்கமே அப்படின்னு சில கவலையா என்ன செய்றாங்க. உடனே பெருமானார் பார்த்த உடனே பெருமானார் கேட்கிறாங்க, உனக்கு என்ன வேலைன்னு கேட்டாங்க. உடனே இல்லை யார சொல்லலாம், என்னுடைய ஒட்டகம் காணா போயிருச்சு. உடனே பெருமானார் சரி ஒட்டகம் கிடைச்சா என்ன செய்யணும், என்கிட்ட சொல்லிட்டு போகணும்னு சொல்றாங்க பெருமானார். உடனே இவர் அந்த பொய்யை மறைக்கிறதுக்காண்டி என்ன செய்யறாங்க, அந்த செய்தியை மறைக்கிறதுக்காண்டி பொய் சொல்றாங்க. யார்கிட்ட? கருணை உருவான காத்தமு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல இந்த சஹாபி என்ன செய்வாங்க, பொய் சொல்லுவாங்க. சொன்ன மாத்திரத்திலே பெருமானார் கேட்டு விட்டு சென்று விடுவார்கள். பெருமானாருக்கு தெரியும் இது பொய் தான் என்று. உடனே அவங்க கண்டிக்கல, உடனே என்னன்னு கேட்கல, அப்படியே பெருமானார் என்ன செய்தாங்க, கடந்து சென்று விட்டார்கள். ஆக திரும்ப மறுநாள் வருது, திரும்ப மறுநாள் இது பெருமானார் எப்போதெல்லாம் ஹவ்வாத் இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு பார்க்கும் பொழுது பெருமானார் கேட்கக்கூடிய வார்த்தை, மா ஃபால சராத்துல் ஜபல், ஹவ்வாதே உன்னுடைய ஒட்டகம் கிடைத்து விட்டதா, என்ன செஞ்சு கொண்டிருக்குது பெருமானார் கேட்பாங்க. இது கேட்கும் போதெல்லாம் உடனே மனசு, ஆஹா பெருமானார் நம்ம ஒரு பொய்யை சொல்லி திரும்ப திரும்ப அந்த பொய்யை சொல்ல வேண்டியதா இருக்குது என்பதாக நினைத்து விட்டு நினைச்சுவாங்க, இல்லை யார சொல்ல கிடைக்கல, அந்த பொய்யை திரும்ப உறுதிப்படுத்துவாங்க. இப்படியே திரும்ப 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 நடக்க நடக்க என்ன ஆகும், அந்த பெருமானாரும் கேட்க கேட்க இவங்களும் மா ஃபால ஹாதா சராபுல் ஜபல் யார சொல்லலாம், அவங்க பெருமானார் கேட்க முடியாது செய்வாங்க, கிடைக்கல கிடைக்கல, இப்படியே போய் பிறந்துகிட்டே இருக்கு. ஒரு காலம் வரும், வரும் பொழுது பெருமானாரை பார்க்கிறதுக்கு இந்த மனிதர் என்ன செய்வாங்க, சஹாபி ஒரு அப்படியே ஒரு கூச்ச சுபாவமா, ஆஹா பெருமானார் நம்மளை பார்த்தாங்கன்னா இந்த கொஸ்டின் கேட்பாங்களே, அப்ப நம்ம இல்லைன்னு சொல்ல வேண்டிய பொய் நிருபந்தத்துக்கு ஆளாகிவிடும் என்பதற்காக என்ன செய்வாங்க, இந்த ஹவாதி இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு என்ன செய்வாங்கன்னா, அப்படி பெருமானார் கரெக்டா உள்ள தொழுகைக்கு வந்தாங்கன்னா தொழுகை முடிச்சதுக்கப்புறம் அந்த மனிதர் வருவார். ஒன்னே தொழுகையில தக்பீர் கட்டினதுக்கு அப்புறம் பின்னாடி சஹாபி வருவாங்க, பெருமானார் கிளம்புறதுக்கு முன்னாடி அவங்க கிளம்பி வருவாங்க. இப்படியே காலங்கள் தொடர்ந்து கொண்டே இருக்குது. அப்போ உடனே அந்த மனிதருக்கு ரொம்ப சஹாபிக்கு என்ன ரொம்ப வருத்தம், நம்ம நிம்மதியா தொழுது ரொம்ப நாள் ஆச்சு, என்ன செய்வோம், பள்ளியில இந்த நேரங்களில் யாரும் இருக்க மாட்டாங்க, நம்ம போய் பள்ளியில போய் தொழுதரலாம் என்பதாக என்ன செய்வாங்க, ஹவாதி இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு என்ன செய்வாங்க, பள்ளியின் பக்கம் நோக்கி வருவாங்க. அவங்க அப்படியே ஒழிச்சு நிம்மதி ராகத்தா தக்பீர் அல்லாஹ் அக்பர் கட்டுவாங்க. கட்டும் பொழுது பார்த்தீங்கன்னா தாஹா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மஸ்ஜித் பெருமானார் என்ன செய்வாங்க, பள்ளிக்குள்ள நுழைஞ்சிருவாங்க. நுழைஞ்ச உடனே இந்த மனிதருக்கு சாவி அப்படியே நடுக்க ஆரம்பிச்சு, ஆஹா பெருமானா வந்துட்டாங்களா, என்ன செய்ய, தக்பீர் அவுக்கவும் முடியாது, என்ன செய்ய, கண்டினியூவா இப்ப தொழுதானுமே என்ன செய்வாங்களா, அப்படியே சூறா ஓதுறா ஓரா ஓர ஓதிக்கிட்டே இருக்கா சஹாபி. பெருமானா பக்கத்துல உட்காந்துரா, ஜலச நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெருமானா என்ன செஞ்சாங்க, பக்கத்துல அழகா உட்கார்ந்துட்டாங்க. இந்த சஹாபி தொழுதுகிட்டே இருக்கிறாங்க. கொஞ்சம் நேரம் போயிட்டே இருக்குது. அப்ப உடனே பெருமானா சொல்றாங்களா, நான் எப்படியும் ஹவ்வாது, நான் அந்த கொஸ்டினை கேட்காம போக மாட்டேன், நீ எவ்வளவு நேரம் தொழுதாலும் தொழுதுக்கோ, நைட் ஆனாலும் பரவாயில்ல பகலானாலும் பரவாயில்ல, ஆனா கொஸ்டினை கேட்காம போக மாட்டேன் என்பதாக என்ன செய்வாங்க, பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பக்கத்துல உட்கார்ந்துருவாங்க.
உடனே வேற வழி இல்ல, தொழுகை முடிச்சுதான் ஆகணும். உடனே தொழுகை முடிச்ச உடனே அந்த இளைஞர்கள் எப்படி இருக்காங்க பாருங்க, இளைஞர்களை பெருமானார் எப்படி கையாளுறாங்க. டைரக்டா அவங்கள போய் என்ன தப்பு பண்ணீங்க, இப்படி செஞ்சேன்னு கேட்கல. மாறாக பெருமானார் நினைச்சா பக்கத்துல உட்கார்ந்துகிட்டு கரெக்டா தொழுகை முடியுது. தொழுகை முடிஞ்ச உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கறாங்களாம், இல்லப்பா நல்லா இருக்கியாப்பா, அந்த ஒட்டகம் கிடைச்சிட்டான்னு கேட்டாங்களாம். உடனே இல்லை யா ரசூலல்லாஹ், அதை நான் பொய் சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்றாங்க, அப்படியே உட்காந்துட்டாங்க. உட்கார்ந்து முடிச்ச உடனே வேற பெருமானார் எதுவுமே கேட்கல. ஏன் இவ்வளவு நாள் பொய் சொன்னேன், ஏன் மறைச்சேன், ஏன் அந்நிய பெண்கிட்ட பேசினேன், எதுவுமே பெருமானா கேட்கவே இல்லை. பெருமானாரோட குணாதிசயங்கள்ல ஒரு சிறந்த குணாதிசயம் என்னன்னா, யார் என்ன தப்பு பண்ணாலும் உடனே போல்டா கேட்க மாட்டாங்க. அதை மறைமுகமா பெருமானா கேட்பாங்க, அப்படியும் செய்யலாமா, இவ்வாறும் செய்யலாமா, கண்ணியமான முறையில ஹேண்டில் பண்ணுவாங்க. அப்படி பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகான முறையில சொல்லும் பொழுது அப்போ அந்த சமுதாயத்தை அந்த ஹவ்வாதி பொண்ணு ஜுபைர் அலி அல்லாஹ் நினைச்ச ஒரு முடிவு, காலத்திற்கும் நான் பொய்யே பேச மாட்டேன். பெருமானார் அப்பமே கண்டிச்சாருன்னா அந்த கவலையோட இருப்பாங்க அந்த ஹவ்வாதி இப்னு ஜுபைர். ஆனால் பெருமானார் கண்டிக்காமல் அப்படியே ஹரஜ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன மஸ்ஜித் பெருமானார் செய்தாங்க. அப்படியே பெருமானார் அதனுடைய மஸ்ஜிதிலிருந்து வெளியே அப்படியே போயிட்டாங்க. உடனே எதுவுமே கேட்காததுனால இந்த ஹவ்வாதி இப்னு ஜுபைர் காலத்திற்கும் பொய் சொல்லவே இல்லை. அடுத்து இரண்டாவது மனிதர் வரார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல ஒரு சாதி கேட்கிறாங்க, ஆதிலுனி அசினா யா ரசூலல்லாஹ், நான் விபச்சாரம் செய்யலாமா? ஒரு இளைஞர் வந்து கேட்கிறாங்க பெருமானார்கிட்ட, யார சொல்ல நான் விபச்சாரம் செய்யலாமா? உடனே பெருமானா கோவப்பட்டு அடிக்க போனாங்களா? இல்ல. அப்ப உடனே பெருமானா பக்கத்துல உட்கார வைக்கிறாங்க அந்த இளைஞர்களை. எதனால? சரி, அப்ப பெருமானா கேட்கிறாங்களாம், இதே உங்களுடைய தாய் தங்கச்சிய யாராவது சொல்லியிருந்தால் என்ன செய்வீர்கள்? பெருமானா எப்படி அழகா ஒரு அழகா என்ன செய்றாங்க, ஒரு கம்யூனிகேஷன் பண்றாங்க, எப்படி அழகான ஒரு கவுன்சில். இன்னைக்கு உலகத்துல கவுன்சிலரால் பல பேர் குடும்பங்கள் காணாமலே போய்விட்டது. பெருமாள் அழகா கவுன்சில் கொடுக்குறாங்க. உடனே அந்த சாபி சொல்றாங்களாம், என்ன சொல்றாங்க, யார சொல்லலாம், இல்ல யார சொல்லலாம் அப்படின்னு அனுமதிக்க முடியாது யார சொல்லலாம், ஆனா இருந்தாலும் என் மனசுல ஒரு சகவாத்து ஏற்பட்டுக்கிட்டே இருக்கு, ஒரு ஆசை வந்துகிட்டே இருக்கு, என்ன செய்யணும் யார சொல்லலாம்? உடனே அப்படி வலிக்கு வாங்க, அது முத சொல்லுங்க சொல்லிட்டு பெருமானார் அந்த இளைஞரை கூப்பிட்டு நெஞ்சில கையை வச்சு துவா செய்தார்கள். கபூர் செல்லும் வரைக்கும் என்னுமே வந்தது கிடையாதான். எப்படி இளைஞர்களை பெருமானார் கையாண்டாங்க. இதே போல்தான் நம்முடைய ஊர் மக்களுடைய முக்கியஸ்தர்கள் ஆகட்டும், நம்முடைய ஊர் மக்களுடைய இமாம்கள், எல்லா மக்கள் எல்லாருடைய பள்ளியுடைய இமாம்கள் என்ன செய்யணும், முதல்ல இளைஞர்களுக்கு முன்னுரிமை கொடுக்கணும். அவங்களுடைய என்ன செய்யணும், முதல்ல அவங்க என்ன ஆசைப்படுறாங்க, என்ன பிரியப்படுறாங்க, வாழ்க்கையில என்ன அவங்க பிரியப்படுறாங்க, நம்ம ஒரு ஸ்டேஜ்ல இருக்கணும், நம்ம என்ன செய்யணும், இந்த சமுதாயத்துக்கு நல்ல காரியங்களை செய்யணும். எல்லாரும் இன்னைக்கு எல்லா விதமான முகையில இருக்க மாட்டாங்க, ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு விதமான முகம் இருக்கும். அப்படி இருக்கும்போது நாம் என்ன செய்யணும், சரியான முறையில தேர்ந்தெடுக்கணும். அப்படி தேர்ந்தெடுக்கக்கூடிய விஷயம் எதுவென்றால், இமாம் அபுல் ஹசன் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அறிவிக்கின்றார்கள், ஒரு சமுதாயத்தின் நல்ல இளைஞராக உருவாக்கப்பட ஒரே கட்டிடம் எதுவென்றால் மக்தபுடைய கட்டிடம் என்பதாக அபுல் ஹசன் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி வாழ்க்கையினுடைய வரலாற்றிலே பதிவு செய்கின்றார்கள்.
அப்ப இந்த மக்தபினுடைய அடிப்படையில சரியாக ஒரு இளைஞர் அமைந்து விட்டால் அவர்தான் அதுவரை அதுதான் அவருடைய காலம் முழுவதும் தொழக்கூடிய விஷயமாக ஆகிவிடுகின்றது, காலம் முழுவதும் நோன்பைக்கூடிய விஷயமாக ஆகிவிடுகிறது, காலம் முழுவதும் அமல் செய்யக்கூடிய விஷயமாகிறது. எதுவென்றால் அதனுடைய மக்தனுடைய விஷயங்கள். அந்த மக்தபுடைய வயதிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி கையாள என்பதாக அவருடைய சஹாபா பெருமக்களுக்கு விவரிக்கும் பொழுது, அந்த ஏழு வயது ஒன்னுல இருந்து ஏழு வ- வயது வரைக்குள்ள அந்த இளைஞர்களுக்கு பெருமானார் சொல்றாங்களாம், லாஹிபுகு சபன், விளையாடணுமா. அந்த ஒண்ணுல இருந்து ஏழு வயசு உள்ள பசங்கள்ட்ட என்ன செய்யணும், அவங்களே மாதிரி நம்மளும் என்ன செய்யணும், பேசணும், விளையாடணும், சட்டு சட்டுன்னு கோவப்படக்கூடாது. இப்ப பள்ளியில உட்காந்து வந்துருப்போம், திடீர்னு முன்சப்ல ஓடி வருவாங்க, அவருக்கு என்ன தெரியும், நாம் சொல்லிக் கொடுக்க வேண்டும். சந்தோஷமாக சிரிக்கணும் பிள்ளைகளை பார்த்து பார்க்கும் பொழுது, ஏன்னா அவர்களும் சமுதாயத்துல பெரிய பெரிய நபராக வரக்கூடிய காலமாக இருக்கிறது. அப்ப நம்ம அந்த பிள்ளைகளை என்ன செய்யணும், அழகான முறையில அரவணைக்கணும். இது யார் சொன்னது? அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க, அறிவிக்கின்றாங்க. இரண்டாவது ஏழு வயதிலிருந்து பதினைந்து வயது உள்ள அதனுடைய இளைஞர்கள் அவர்கள் எப்படி இருக்க வேண்டும், அதை பத்தி அத்தபகு சபா, ஒழுக்கங்களை சொல்லிக் கொடுக்கணும். யார்கிட்ட எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி கையாளணும், யார்கிட்ட எப்படி ஓதணும், எப்ப யார்கிட்ட எப்படி இருக்கணும், என்ன செய்யணும், அந்த ஏழு வயதிலிருந்து பதினாலு வயது உள்ள அந்த பிள்ளைங்களை நம்ம என்ன செய்யணும், ஒரு சொல்லிக் கொடுக்கணும். மூன்றாவதாக அந்த பதினாலில் இருந்து இருபத்தி ஐந்து வயது உடைய இளைஞர்கள் நாம் சரியான முறையிலே கையாள வேண்டும். அவங்க என்ன செய்யணுமா, சாஹிபுகு, நண்பர்களாக மாறிவிட வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், அவங்க நண்பராக என்ன செய்யணும், தோல்ல கையை போட்டு ஃப்ரீயா கேஷுவலா பேசணும். அவங்கள்ட்ட என்ன கவலை, என்ன செய்தி, என்ன தேவை, நீ விளையாடுற, என்ன செய்யணும், பிள்ளைகள்ட்ட அழகான முறையில கையாண்டால் அந்த இளைஞர் எப்படியாக ஆகிவிடுகின்றார், சமுதாயத்தில் ஒரு முன் உதாரணமாக, சமுதாயத்தில் ஒரு நல்ல நெறி கொண்ட மாணவராக மாறிவிடுகின்றார். இதை யார் சொன்னது? அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்படி நாம் என்ன செய்ய வேண்டும், ஒவ்வொரு பிள்ளைகளை உருவாக்க வேண்டும். இந்த சமுதாயத்திலே மக்தப் என்பது மிக முக்கியமான ஒரு அங்கம். அந்த அங்கத்திலே நாம் பிள்ளைகளை கொடுக்காவிட்டால் கடைசி காலத்தில் பிள்ளைகள் காணாமாகி விடுகிறார்கள். எதிலே? இஸ்லாமிலே, இஸ்லாம் ஷரியத்திலே எப்படி என்று தெரியாமல் ஆகிவிடுகிறது. இன்னைக்கு பல நிக்கால பாக்குற இன்னைக்கு கபில் தூ நிக்காஹா தஸ்வியதாக சொன்னா அதுல வாயிலே நுழைய மாட்டுக்கு வார்த்தை. என்ன காரணம்? பெற்றோர்கள் பிள்ளைகள் சரியான போதனை சொல்லிக் கொடுக்கவில்லை, மார்க்கத்திற்கு சரியான முறையில் அனுப்பவில்லை, குர்ஆனுடைய கல்வியை சொல்லிக் கொடுக்கவில்லை. அதனால் வார்த்தைகளை அவருடைய லெஃப்டுகளும் ஹரக்காத்துகளும் வரமாட்டிருக்கிறது. அப்ப முக்கிய காரணம் யார்? முதல் முதல் மனிதராக பெற்றோர்கள் தான் ஆகிவிடுகின்றோம். இரண்டாவதாக அந்த பள்ளியினுடைய இமாம், அந்த பள்ளியினுடைய உஸ்தாதுமார்கள் என்ன செய்ய வேண்டும்? அந்த பிள்ளைகளுக்கு நிறைய நல்ல நேர் போதனை சொல்லிக் கொடுக்க வேண்டும். சரியான முறையில் சொல்லிக் கொடுத்து விட்டால் அழகான வாலிபனாக மாறிவிடுகின்றார். மூன்றாவதாக அந்த பள்ளியினுடைய ஊரை நிர்வகிக்கக்கூடிய மக்கள் யார் இருக்கின்றார்களோ அவர்கள் நாம் என்ன செய்ய வேண்டும்? பிள்ளைகளுக்கு, அந்த இளைஞர்களுக்கு வழிவிட வேண்டும். பொறுப்புகளாகட்டும், பல சமுதாயத்தினுடைய சேவைகளாகட்டும், எல்லாவற்றையும் நாம் என்ன செய்யணும்? இளைஞர்களை முற்படுத்த வேண்டும். இதை யார் சொன்னது? அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படி கையாண்டால் நம்முடைய ஊர் மட்டுமல்ல, நம்முடைய நாடுகளும் வளர்ச்சியற்று அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தை அழகான பின்பற்றக்கூடிய நல்ல இளைஞர்களாக மாறி சமுதாயத்திற்கு ஒரு நல்ல முன்னுதாரணமாக மாறிவிடுவார்கள். அதனால் நாம் இன்று கேட்ட என்ன செய்திகளை கேட்டோமோ அதன் பிரகாரம் நல்ல முறையில் வாழக்கூடிய நல்ல பாக்கியத்தை நம் எல்லோருக்கும் அல்லாஹ் தந்து புரிவானாக. ஒவ்வொரு பிள்ளைகளும் ஒவ்வொரு முத்துக்கள், அந்த முத்துக்களை சரியான முறையில் பெற்றோர்களும் அதனுடைய பள்ளியினுடைய இமாம்களும் ஊருடைய நிர்வாக பெருமக்களும் நல்ல முறையில் கையை கையாண்டு அவருடைய வாழ்க்கையிலே சரியான முறையிலே நேர்வழி காமிப்பதற்கு நாம் எல்லாம் முக்கிய பங்காக இருப்போமாக என்ற நல்ல துவாவோடு உங்களுடைய துவாவை ஆதரவு வைத்த வண்ணமாக என்னுடைய வார்த்தையை நிறைவுபடுத்துகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.